அனைவருக்கும் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி நம்ம ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட் மேக்ஸு என்வரான்மெண்டல் சயின்ஸில் கன்சர்வேஷன் ஆஃப் வாட்டர், வாட்டரை நம்ம சேவ் பண்ணணுன்றதை டியூஷனுக்கு நம்ம சொல்லி கொடுத்துட்ருக்கோம். டியூஷன் வந்து நம்ம ஃப்ரீயாக தான் சொல்லிக் கொடுக்குறோம். ஸோ இலவசமாக நம்ம குழந்தைங்களுக்கு குழந்தைங்களுக்கு ஒரு பதிமூணு வருஷமாகவே நம்ம டியூஷன் வந்து நான் சொல்லி கொடுத்துட்டு தான் இருக்கேன். எவ்வளோ குழந்தைங்க என்கிட்ட படித்தவங்க இன்றைக்கி டென்த்து, டுவெல்த்து, காலேஜு நல்ல ஒரு பொசிஷனில் இருக்கிறாங்க. உண்மையிலேயே எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஏன்னா அவங்க கஷ்டப்படும் போது அந்த நேரத்தில் நம்மளால் முடிஞ்ச ஒரு சின்ன உதவி குழந்தைங்களுக்கு ஒரு படிப்பு சொல்லி கொடுக்கறது. ஸோ என்னோடய வாழ்க்கையில் நான் எனக்கு நினைவு தெரிஞ்ச நாள்லேருந்தே குழந்தைங்களுக்கு படிக்கிறதுக்கு என்னால் முடிஞ்ச உதவியை நான் செய்துட்டு தான் வரேன். காரணம் என்னென்னா, எனக்கு உதவி செஞ்சது இந்த உலகம் படிக்கிறதுக்கு. அதனால் இந்த உலகத்துக்கு என்னால் முடிஞ்சது ஒரு டூ ஹவர்ஸ் ஒரு த்ரீ ஹவர்ஸ் ஆகுது படிக்க முடியாத குழந்தைங்கள படிக்க வைக்கிறதுக்காக என்னோடய வாழ்க்கையில் ஒவ்வொரு நாளுமே குழந்தைங்க கூட ஒரு மூணு மணி நேரமாவது எக்ஸ்ட்ரா ஒரு டைம் ஸ்பெண்ட் பண்ணி எவ்வளோ வேலை இருந்தாலும் நான் உட்காந்து குழந்தைங்களுக்கு படிக்க வைக்கிறதுல கவனம் கொடுக்குறேன். இது என்ன காரணம்னா, நம்ம எவ்வளோ தான் நம்ம வேலை நம்ம முன்னேற்றம்னு இருந்தாலும் கூட இந்த உலகத்துக்கு நம்மளால் முடிஞ்ச ஒரு சின்ன ஒரு டூ ஹவர்ஸ் ஒரு த்ரீ ஹவர்ஸ் ஒரு அரை மணி நேரமாவது இந்த மக்களுக்கு நம்மளால் முடிஞ்ச ஒரு சின்ன சின்ன சேவைகளை நம்ம செய்யணும். நிச்சயமாக நாம் நல்லா இருப்போம், அடுத்தவங்களுக்கு உதவுறதுனால நம்ம என்றைக்குமே நல்லா இருப்போம் அப்படின்றத மட்டும் தான் நம்ம நினைக்கணும் அன்பு உறவுகளே. ஸோ கன்சர்வேஷன், யாத்விக் யாத்தேஷ் ஹாய் சொல்லு. ஹாய் ஹாய் ஹாய். ஓகே, படிக்கலாமா? கன்சர்வேஷன் ஆஃப் water.
Conservation of water.
கிட்ட வா, கொஞ்சம் கிட்ட வந்து படிச்சுக்கோ. போர்டில் ஏற்கனவே சொல்லி கொடுத்துட்டேன், அதனால் இவங்க கொஞ்சம் டயர்டாக இருக்கிறாங்க. க்ளோஸ் the tap, விரலை கையில் வச்சுக்கோ.
Close the tap.
Close the tap.
Close the tap.
Close the டேப்னா குழாயை மூடணும். When you brush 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 பண்ணும்போது ஈ பண்ணும்போது என்ன பண்ணணும்?
You brush, brush, brush.
குழாயை மூடி வைக்கணும். Use a bucket when you bath.
Use a bucket when you bath.
குளிக்கும்போது குளிக்கும்போது தண்ணியை பக்கெட்டில் பிடிச்சி வச்சுட்டு குழாயை மூடிடணும். Repair the tap when it leaks.
Prepare the tap and break.
டேப்பில் குழாயிலேருந்து தண்ணி ஒழுகுச்சுன்னா குழாயை நம்ம என்ன பண்ணணும்? ரிப்பேர் பண்ணணும். Save water, save water.
Same water, same water.
தண்ணியை சேமிக்கணும். Save save save.
Save, save, save.
அவ்வளோதான். ஓகேவா? சரி, நம்ம குழந்தைங்களுக்கு வந்து geometry box, pencil, scale, note books நீங்கள் ஏதாவது உதவி பண்ணணும்னு சொன்னீங்கன்னா நம்ம வாட்ஸ்அப் நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள் அன்பு உறவுகளே. பாய் சொல்ல.
Bye.
பாய்.